ஊட்டி சாலையில் தனியார் பாக்கு தோட்டத்தின் காம்பவுண்ட் கேட்டை உடைத்த பாகுபலி யானை. கோவை மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான தேக்கம்பட்டி, நெல்லித்துறை, சமயபுரம், ஓடந்துறை, ஊமபாளையம், வச்சினம்பாளையம், பாலப்பட்டி, சிறுமுகை, லிங்காபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாகவே பாகுபலி என்ற மக்களால் பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டு வரும் ஒற்றை காட்டு யானையின் நடமாட்டம் அதிகளவில் இருந்து வருகிறது. இந்த யானை பகல் வேளைகளில் வனப்பகுதிகளுக்குள்ளும், இரவு வேளைகளில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள விளைநிலங்களுக்குள்ளும் புகுந்து தொடர் பயிர்களை சேதம் செய்து வருகின்றது. இந்த காட்டு யானை பாகுபலியை பிடித்து அடர் வனப்பகுதியில் விட வேண்டும் என பொதுமக்களும், விவசாயிகளும், விவசாய சங்கங்களும் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் எந்தவித நடவடிக்கையும் தற்போது வரை இல்லை. இந்நிலையில் நேற்றிரவு மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலையில் உள்ள கவின் கார்டன் அருகே உள்ள திருமலைராஜா என்பவருக்கு சொந்தமான நான்கு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள பாக்கு தோட்டத்திற்கு வந்துள்ளது. அப்போது தோட்டத்தின் முன் பகுதியில் இருந்த காம்பவுண்ட் கேட்டை உடைத்து தோட்டத்திற்குள் நுழைந்துள்ளது. பின்னர் அங்கிருந்த சில பாக்கு மரங்களை சேதம் செய்துவிட்டு அருகில் இருந்த மற்றொரு தோட்டத்திற்குள் நுழைந்துள்ளது. தொடர்ந்து பாகுபலி யானையின் தாக்குதலால் விளைநிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள விவசாய பொருட்கள் சேதமாகி வருவதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர்.